ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லிச்சுன்னா சிகிரியா லயன் ராக்குக்கு வந்திருக்கிறோம். அதாவது சிகிரியா குண்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் ஏற போகிறோம். என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து இலங்கையிலேயே ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு சுற்றுலாத்தலம் வந்து இது. என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நீங்களும் இலங்கையில் இங்கே வந்து இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களோட வெஹிக்கிள் பார்க்கில் இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் அப்படி நடந்து போக வேண்டியிருக்கும் இந்த டிக்கெட் கவுண்டருக்கு. போகிற வழியெல்லாம் பாருங்கள். இது எல்லாமே வந்து ஜானு நடமாடுற இடம் பாருங்கள். ஜானு லத்தி. கிட்டத்தட்ட நம்மளோட பஸ் பார்க்கிங்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் வரும் இந்த டிக்கெட் கவுண்டர். ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் வரும். நீங்கள் உங்களோட வெஹிக்கிளை பார்க் பண்ணி போட்டு நீங்கள் த்ரீ வீலில் கூட வரலாம் அதிலிருந்து.
அதுக்கு நீங்கள் த்ரீ வீல் சார்ஜஸ் பே பண்ண வேண்டியிருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒஃபிஷியல் டூரிஸ்ட் கைடு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து ஃபாரின்லேருந்து வந்து இதை பற்றி முழுமையாக தெரியணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இவங்களை நீங்கள் புக் பண்ணி இந்த சிகிரியா ரொக்கை பற்றி தெரிஞ்சு கொள்ள முடியும். நாங்கள் இப்போ டிக்கெட் கவுண்டரு கிட்ட வந்துட்டோம். ஃபாரினர்ஸில் டிக்கெட் கவுண்டர் வந்து இங்கே ஒரு ஐம்பது மீட்டரில் இருக்குது. அங்கே தான் வந்து மியூசியமும் இருக்குது. நான் வந்து ஒரு ஸ்ரீலங்கன் சிட்டிசன்ன்றதால வந்து எனக்கு வந்து நூற்றி இருபது ரூபா சார்ஜஸ். இதே ஸ்ரீலங்கன் சிட்டிசன்ற ஒரு குழந்தை பிள்ளைகள், அதாவது சிறுவர்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அறுபது ரூபா டிக்கெட் ப்ரைஸ். இப்போ வந்து ஃபாரினர்ஸில் டிக்கெட் ப்ரைஸை போயிட்டு பார்ப்போம்.
அதிகமான ஸ்ரீலங்கன் வந்து இந்த மியூசியத்தை பார்க்குற இல்லை. என்னென்னு சொல்லி சொன்னால் டிக்கெட் எடுத்தோடனே சிகிரியாவை பார்க்குற ஒரு விருப்பத்தில் வந்து நேரடியாக அங்கே போயிடுறது. இது கொஞ்சம் தள்ளி இருக்கிறதால இதுக்குள்ளே ஒரு மியூசியம் இருக்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிகிறது இல்லை. இதுக்குள்ளே தான் ஃபாரினர்ஸில் டிக்கெட் கவுண்டரும் இருக்குது. ஃபாரினர்ஸுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அடல்ட்ஸுக்கு வந்து முப்பத்தஞ்சு டாலர், அதாவது ஸ்ரீலங்கன் ருப்பியில் பத்தாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபா. அதுவே சில்ட்ரன்ஸுக்கு வந்து இருபது டாலர், ஆறாயிரத்தி எண்பது ரூபா. அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸுக்கான ஒரு அறிவுறுத்தல்களும் கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சார்க்கில் மெம்பராக இருக்கிற ஒரு நாட்டிலேருந்து வந்திருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஒன்று இருக்குது. அதனால் உங்களோட டிக்கெட் ப்ரைஸ் வந்து ஒரு பதினஞ்சு டாலராக இருக்கும்னு நம்புகிறேன். இப்போ நான் மேலே போயிட்டு மியூசியம் என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம்.
இந்த மியூசியத்தை பார்க்குறதுக்கு வந்து நாம் எடுத்த இந்த டிக்கெட்லேயே பார்க்கலாம். இதிலெல்லாம் சிகிரியா ரொக்கை வந்து பழைய காலங்களில் எடுத்த ஃபோட்டோஸ் தான் இதுகளெல்லாம்.
இந்த மியூசியம் இதுக்குள்ளே இருக்கிறது பெருசாக எல்லாருக்கும் தெரிய வராது. ஏனெண்டா ஸ்ரீலங்கன் சிட்டிசன் எல்லாம் டிக்கெட் எடுத்து போட்டு அதாலேயே போயிடுவாங்க. அப்படி அந்த சிகிரியா குண்டை பார்க்குறதுக்கு இந்த மியூசியம் பக்கம் வரமாட்டாங்க. நீங்கள் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வந்து பாருங்கள். இதெல்லாம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு எடுத்த ஃபோட்டோஸ். இது வந்து ஸ்ரீலங்காட காசில் வந்து சிகிரியா கொண்டு வந்து அச்சிடப்பட்டது முதல் முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று. பிறகு நூறுரூவாயில் அச்சிட்டுருக்காங்க.
இந்த செக்ஷனில் ஃபுல்லாகவே
சிகிரியாவை பற்றின பழைய ஃபோட்டோஸ் தான் வச்சுருக்கிறாங்க.
இப்போ நம்ம அடுத்த செக்ஷனில் போயிட்டு பார்ப்போம்.
இதுக்குள்ளேயும் ஒரு மியூசியத்தில் ஒரு செக்ஷன் இருக்குது.
இந்த செக்ஷனில் வந்து வீடியோ பண்ண விட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோவை நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த சிகிரியா மலையை வந்து ஒரு முப்பரிமாண தோற்றத்தில் வந்து இதில் செய்திருக்கிறாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா இந்த செக்ஷன் முழுக்க இந்த சிகிரியாவை அண்டின இடங்களில் தொல்பொருள் ஆட ஆராய்ச்சியில் கிடைக்கப்பெற்ற சில அந்த சிலைகள், கத்திகள், வாள்கள் அப்படியாப்பட்ட அந்த பொருட்களை தான் வந்து இதில் காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த செக்ஷனுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சிகிரியா குண்டில் எப்படி அந்த பெயிண்டிங் இருக்குமோ அதே மாதிரி அந்த பெயிண்டிங்கை வந்து இங்கேயே செய்து வச்சுருக்கிறாங்க. மேலே போயிட்டு அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
சுவர் ஓவியங்கள் மேலே இருக்குன்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. அதை பார்க்க போய்க்கின்னு இருக்கிறேன். இதை வீடியோ பண்ண இயலுமோ தெரியல, பார்ப்போம்.
இதை வந்து நம்ம வீடியோ ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க.
இப்படித்தான் உண்மையான சித்திரம் வந்து சிகிரியா குகையில் இருக்குது. இது வந்து மியூசியத்தில் வந்து இப்படி ஒரு அதே மாதிரி அங்கே இருக்கிற ஆர்ட்டை வந்து இதில் செது செதுக்கி இருக்கிறாங்க. நீங்கள் வந்து சிகிரியா குண்டில் இருக்கிற ஒரிஜினல் சித்திரத்தை வந்து நம்ம வீடியோவும் எடுக்க இயலாது, ஃபோட்டோ எடுக்க இயலாது. ஆனால் இதில் அதே மாதிரி வரைஞ்சிருக்கிறாங்க. அதை நாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இஞ்சாலையும் அப்படியே வரைஞ்சிருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து சிகிரியா குகையில் இருக்கிற மாதிரி ஓவியத்தை இதில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த பளிங்கு பாறை மாதிரி ஒரு பெயிண்டிங் கொடுத்து அதுக்கு மேலே தான் வந்து இந்த சித்திரங்களை எல்லாத்தையும் வரைஞ்சிருக்கிறாங்க. கிட்டத்தில் பார்க்கும்போது உண்மையான ஓவியத்துக்கும் இதுக்கும் எந்த வித்தியாசமுமே இல்லை.
அப்படி இந்த செக்ஷன் முடிஞ்சு கீழே வந்தோம்னா ஒவ்வொரு நாட்டிலே இருந்தும் வந்த டூரிஸ்ட் வந்து இந்த சிகிரியா ரொக்கை வந்து வரைஞ்சிருக்கிறாங்க. அது சின்ன பிள்ளைகளாகவும் இருக்கலாம், உண்மையான ஆர்டிஸ்டாகவும் இருக்கலாம். அப்படி வரைஞ்ச சித்திரங்களை வந்து இதில் வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க, ஒவ்வொரு நாட்டோட பேர்களையும் போட்டு. அதிகமான ஆட்கள் வந்து இந்த மியூசியத்தை பார்க்குற இல்லை என்னென்னு சொல்லி சொன்னால் இது வந்து ஒரு கொஞ்சம் தள்ளி இருக்கிறதால.
இந்த மியூசியத்தை வந்து எத்தனை பேர் பார்த்துருக்குறீங்கன்னு சொல்லி எனக்கு கொமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நானும் இதுக்கு முதல் ரெண்டு தடவை சிகிரியாவுக்கு வந்திருக்கிறேன். ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் இந்த மியூசியத்தை பார்க்குறது. இதுக்குள்ளே வந்து நீங்கள் இந்த சிகிரியா சம்மந்தமான புத்தகங்கள் மற்றும் அந்த ரிமைண்டர், அந்த ஞாபகமாக வச்சுருக்கக்கூடிய அந்த சின்ன பொருட்கள் வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே எக்ஸிட் வர வேண்டியதான். உண்மையிலே நல்லா இருக்குது. இது நான் ஃபஸ்ட் டைம் இந்த இதுக்குள்ளே வரேன், இந்த சிகிரியா மியூசியத்துக்குள்ளே வரேன். இப்போ நான் இந்த மியூசியத்தை பார்த்துட்டு வெளியில் வாரேன். இப்போ ஸ்ரீ சிகிரியா லயன் ரொக்குக்கு போயிட்டு அங்கே என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து நான் செகண்ட் டைமும் தேர்ட் டைம் வாரேன். எப்போ வந்தாலும் இது வந்து ஒரு விருப்பத்துக்குரியது. வேற ஏறுறதுக்கு உண்மையிலேயே சந்தோஷம் தரக்கூடிய ஒரு ரொக் தான் வந்து இது. நீங்களும் வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா கண்டிப்பாக வந்து இதில் ஏறி பாருங்க.
இந்த சிகிரியா லயன் ராக்கில் ஏறுற வீடியோ வந்து நான் இன்னொரு வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். நிச்சயம் அதையும் பாருங்கள் நீங்கள்.
சிங்கத்திரக்கால் பழங்கி சுவரோடா போக போகிறோம். ஆனால் சித்திரத்தை பாங்க அப்படி தான் போயிருப்பாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.